திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய ரசிகர்களை ஏமாச்சுக்கிறார் அவருக்கு ரசிகர் நலனில் எந்த விதமான அக்கறையும் கிடையாது அவர் என்ன பெரிய பெரிய குண்டர்களை வச்சு தூக்கி வீசுறது மட்டுமல்ல அவங்களுக்கு தண்ணி கிடைச்சுதா கை குழந்தைகளோட வந்தாங்களே வெயில நின்னாங்களே அதை பத்தியெல்லாம் அவர் கவலை இல்லை ஏன்னா ஏற்கனவே ரசிகர் மன்றத்தில் அதன் மூலமாக அவங்க உழைப்பு அவங்களுடைய பணத்தை உறிஞ்சு எடுத்துக்கிட்டு தான் அவர் வந்து பெரிய நடிகராக வந்திருக்கிறார் ரச ரசிகர் மண்டலர்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக டிக்கெட் கொடுப்பாரா ரசிகர்களுக்கு ஃப்ரீயாக டிக்கெட் கொடுப்பாரா அது கொடுக்க மாட்டாரு இதெல்லாம் மூணு மடங்கு நாலு மடங்கு டிக்கெட் விற்று தான் அவர் வந்து வந்திருக்கிறாரு அதனால் ரசிகர்கள் வந்து சினிமாவை சினிமாவாக பார்க்கணும் ஏமாறக்கூடாது அதுவும் குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்கள் ஹிந்து இளைஞர்கள் இவங்க முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் திமுகவினுடைய ஊதுகூடலாக இன்னொரு மக்கள் நீதி மையமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் நிச்சயமா அவர் வந்து ரசிகர்களை ஏமாற்றுவார் ரசிகர்களை மட்டுமல்ல பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பை கெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் திமுகவினுடைய கையாளாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் இதை விரைவில் அந்த ரசிகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ரசிப்புத்தன்மை என்பது வேறு ஓட்டு போடுகிற பொழுது அவர்கள் இதையெல்லாம் சிந்திக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றேன்